Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த குழம்புல மசாலா பார்த்திங்கன்னா ஒன்று தான், ஆனால் ரெண்டு வகையான மீன் குழம்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கிறதுக்கு சாம்பார் ஆனியன் ஒரு 10 நம்பர் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கணும். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். மிளகு வந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு மிளகு வந்து எப்போதுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தனியா பவுடர் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இது குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ரெட் சில்லி பவுடர் 1 spoon, turmeric powder half spoon வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே பூண்டு வந்து ஒரு 10 நம்பர் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நிறையா ஆட் பண்ணும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். அரைச்ச மசாலாவை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு புளி தண்ணி நான் அதில் ஆட் பண்ணுறேன். நல்லா கருப்பு புளியாக தான் எடுத்துருக்கேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி கழுவுன தண்ணி இதுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதனால் அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு இப்போயே நம்ம வந்து புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தான் ஸ்டவ்வில் வைக்கணும். குழம்பு அந்த சைடு சூடாகிட்டு இருக்குது. இந்த சைடு நான் தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஹாஃப் ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே ஆனியன் ஆட் பண்ணிக்கணும். சாம்பார் ஆனியன் இல்லைன்னா பெரிய சைஸ் ஆனியன் கூட நம்ம போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமே கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காகத்தான் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமே பெரிய சைஸ் டொமேட்டோவை கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே மஞ்சள் தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்குது இல்லையா, இதில் மாங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தாளிப்புக்காக ரெடி பண்ணதில் டொமேட்டோ நல்லா வதங்கிட்டுச்சு. இதை எடுத்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தாளிப்பு எல்லாத்தையும் அதில் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஓகேவாக இருக்கும். எங்களுக்கு மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு வகையான மீன் எடுத்திருக்கேன். சங்கரா மீன் எடுத்திருக்கேன், பாறை மீன் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டையுமே நான் குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். இதில் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ கொதிச்சுட்டு இருக்கிற இந்த குழம்பு எடுத்து பாதியை சங்கரா மீனில் கொட்டிட போகிறேன். மீதியை வந்து அந்த பாறை மீன் எடுத்து இதில் போட்டுக்க போகிறேன். இப்போ ரெண்டு குழம்பு வந்து ஒரே டைமில் நமக்கு ரெடி ஆகிடும். ஒரே வகையான மீன் போட்டுட்டு நிறைய குழம்பு வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ரெண்டு வகையான மீன் போட்டு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து வேறு வேறு குழம்பு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கிறதுல சங்கரா மீன் குழம்பை வந்து இமீடியட்டாக சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாறை மீன் வந்து வச்சுருந்து நைட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு குழம்பு நல்லா கொதித்து மீன் வெந்ததுக்கப்புறமே முழுசாக 2 பச்சை மிளகாவை போட்டுட்டு கூடவே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். மீன் குழம்புக்கு கொத்தமல்லியை விட கருவேப்பிலை நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன்.
லாஸ்ட்டாக பெப்பர் பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுது. லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் கூட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மெத்தடில் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலாவை கொதிக்க வச்சு செய்கிறது, இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் மசாலா எல்லாம் ஒரே மசாலா அரைச்சிட்டு ரெண்டு வகையான குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.